ஹாய் கைஸ், இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய பனையூர் பங்களாவில் இந்த பெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்கின அந்த விஷயம்தான் இன்னைக்கு நெட்டிசன்களால பயங்கரமா கலாய்க்கப்பட்டிருக்குது. நெட்டிசன்கள் உண்மையிலேயே தவெக தலைவர் vijay அவர்களை வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijay அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம் என்பது மாற்றுக்கருத்தே இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில போனா கூட்டம் பயங்கரமா கூடும் அப்படிங்கிறதும் உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குற இந்த விஷயத்துல அவருடைய கால்குலேஷன் வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு துயரமான நிகழ்ச்சி நடந்திருக்கும் போது அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ற விஷயம் வந்து நாம அந்த மக்களை தேடி போய் தான் செய்யணுமே தவிர அந்த மக்களை இங்க வர வச்சு அவங்களுக்கு உதவி பண்ற அப்படிங்கிறது வந்து கடுமையான விமர்சனத்தை தான் ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இந்த புயல் பாதித்த இந்த பகுதிகளில் இவர் வந்து ஒரு சாதாரண நடிகராக இன்னும் தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா இப்போ புயல் பாதிக்கப்பட்ட இந்த நேரத்துல vijay அவர்கள் களத்துக்கு போனார்னா அது அவருக்கு மேலும் வந்து ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இவர் வந்து போனா நிறைய கூட்டம் வரும், அதனால வந்து பிரச்சனை வரும், மீட்பு பணிகள்ல தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும், இதுதான் இவர் வந்து அரசியல்ல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னா, இவர் போய் அந்த இடத்துல நின்று மக்கள் கூடினாங்கன்னா உண்மையிலே அதிகாரிகளுக்கு அந்த இடத்துல ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். ஐயோ இது வந்து அரசியல் பிரச்சனையா மாறும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமா விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் ஏற்படும். ஏன்னா vijay அவர்கள் அந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு நடவடிக்கை சரியா எடுக்கல அப்படின்னு சொல்லி இருந்தா அது வந்து பேசு பொருளாக இருக்கும். ஒரு அழகான சான்ஸை vijay அவர்கள் வந்து தவற விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். vijay அவருடைய நோக்கம் வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய கட்சிகள் வந்து சும்மா அறிக்கை தான் விடுறாங்க. ஆனா யாரும் இது வரைக்கும் போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி செஞ்ச மாதிரி எந்த வீடியோவோ எந்த போட்டோவும் வரல. ஆனா vijay அவர்கள் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களை வரவழைச்சு பண்ணியிருக்கிறாரு. அவர் செய்த அந்த செயல் சரியான செயல், ஆனால் அந்த செய்த இடம் வந்து தவறான இடம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுதான் மிக பழமையான அரசியல் கட்சிக்கும் புதிதாக துவங்கப்பட்ட தாவேக்காவுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதிர்ந்த அரசியல்வாதிகள் இந்த விஷயத்தை கண்டிப்பா நிச்சயமா ஒரு கேர்ஃபுல்லா டீல் பண்ணி அந்த இடத்துக்கே போய் உதவிகளை செஞ்சு அந்த இடத்துல மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்ட்டு ஒரு சிம்பதியை உருவாக்கி இருப்பாங்க. vijay அவர்கள் அதை செய்ய தவறிவிட்டார். அவருக்கு அப்புறம் அவர் கொடுத்த அறிக்கை வந்து நான் போனால் கூட்டம் கூடிரும், அதனால பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றது உண்மைதான். ஆனால் இந்த விஷயத்த மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. ஏன் vijay அவர்கள் மக்களை கூட சந்திக்க தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் ஏற்படுத்தும். அதை வந்து அவர்கள் எதிர்காலத்துல இனி வரும் காலங்களில் vijay அவர்கள் சரி செய்து மீண்டும் மக்களோடு மக்களாக நிற்க முயற்சி செய்வார் அப்படின்ட்டு நம்ம நம்பலாம். முன்னாள் முதல்வர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கூட vijay அவர்களைப் போல ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்தபோதுதான் அரசியலுக்கு வந்தார். அப்படி வந்த அவர் மக்களை நேரடியாக சென்று சந்தித்தார், மக்களோடு தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொண்டார். இதனாலதான் அவருக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு நல்ல பெயர் ஏற்பட்டது. vijay அவர்களுக்கும் மக்கள்கிட்ட நல்ல பெயர் இருந்தாலும் இது போன்ற சில காரியங்கள் அந்த பெயரை டேமேஜ் பண்ணிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இனி வரும் காலங்களில் எம்ஜிஆர் அவர்கள் எப்படியான ஒரு அரசியலை முன்னெடுத்தாரோ அதே போல vijay அவர்கள் செய்தார் என்றால் அரசியலில் அவருக்கான ஒரு இடம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை என்றால் இது போன்ற ஒரு மீம் போடக்கூடிய ஒரு விஷயமாக ஒவ்வொரு நிகழ்வும் மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.